Soundarya Rajinikanth டிரெக்ஷன்ல ஷான் ரோல்டன் இசையமைப்பில் Dhanush, Amalapaul, ஹிந்தி நடிகை Kajol மற்றும் பலர் நடிச்சிருக்க வேலையில்லா பட்டதாரி படத்தோட இரண்டாம் பாகத்தின் வெளியீட்டு தேதி இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை குறித்த தகவலை Dhanush இன்று வெளியிட்டிருக்காரு. Soundarya Rajinikanth ரஜினிகாந்த் நடிச்ச மோஷன் கேப்சரின் படமான கோச்சடையான் படத்தை இயக்கினவங்க Soundarya. அந்த படம் ரசிகர்களை பொறுத்தவரையில் ஏறக்குறைய ஒரு அனிமேஷன் படம் தான். ஆனா நட்சத்திரங்கள் நடிக்க Soundarya இயக்கி வரும் முதல் படம்னு விஐபி இரண்டாம் பாகத்தை சொல்லலாம். இந்த படத்துல மின்சார கனவு படத்துக்கு பிறகு Kajol மறுபடியும் தமிழ்ல நடிக்க வந்திருக்காங்க. ரொம்ப குறுகிய காலத்திலே இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. தற்போது இந்த படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் நடந்துட்டு வருது. Dhanush இயக்கி சிறப்பு தோற்றத்தில் நடித்த பவர் பாண்டி படம் இருபத்தி ஐந்து நாளை கடந்துள்ள நிலையில் அவர் முழுவதுமே நாயகனாக நடித்துள்ள விஐபி இரண்டாம் பாக படத்தின் வெளியீட்டு தேதிக்காக Dhanush ஓட ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.